உதகை ஜெ.எஸ்.எஸ் பார்மசி கல்லூரி மத்திய அரசின் தேசிய தரவரிசை பட்டியலில் 4வது இடத்தை தக்கவைத்து மீண்டும் சாதனை. ஒவ்வொரு ஆண்டும் மத்திய கல்வி அமைச்சகத்தால் நாட்டில் உள்ள உயர்கல்வி நிறுவனங்களுக்கு அதன் தரத்திற்கு ஏற்ப தரவரிசை பட்டியல் வெளியிடப்படுகிறது. 2024ஆம் ஆண்டிற்கான உயர்கல்வி நிறுவனங்களுக்கான தரவரிசை பட்டியலை இன்று புதுடில்லியில் உள்ள பாரத் மண்டபம் அருகில் மத்திய கல்வி அமைச்சர் ஸ்ரீ தர்மேந்திர பிரதான் அதிகாரப்பூர்வமாக அறிவித்தார். இதில் வெளியிட்ட பார்மசி கல்லூரிகளுக்கான தரவரிசை பட்டியலில் ஊட்டியில் உள்ள ஜெ.எஸ்.எஸ் பார்மசி கல்லூரி கடந்த ஆண்டு வகித்த 4வது இடத்தை இந்த ஆண்டும் தக்க வைத்து நாட்டின் தலைசிறந்த 5 பார்மசி கல்லூரிகளில் ஒன்றாக மீண்டும் தன்னை நிலைநிறுத்திக் கொண்டுள்ளது. மேலும் ஜெ.எஸ்.எஸ் உயர்கல்வி மற்றும் ஆராய்ச்சி கல்விக் கழகத்தின் அங்கங்களான மைசூரில் உள்ள ஜெ.எஸ்.எஸ் பார்மசி கல்லூரி 6வது இடத்தையும், ஜெ.எஸ்.எஸ் மருத்துவக் கல்லூரி மற்றும் ஜெ.எஸ்.எஸ் பல் மருத்துவக் கல்லூரி முறையே 12வது மற்றும் 39வது இடத்தையும் பெற்றுள்ளன. ஜெ.எஸ்.எஸ் உயர்கல்வி மற்றும் ஆராய்ச்சி கல்விக் கழகம் நிகர்நிலை பல்கலைக்கழகம் 24வது இடத்தை பெற்ற சிறந்த 50 பல்கலைக்கழகங்களின் தரவரிசையிலிருந்து முன்னேறி சிறந்த 25 பல்கலைக்கழகங்களின் தரவரிசையில் இடம் பிடித்திருக்கிறது. ஜெகத்குரு ஸ்ரீ சிவராத்திரி தேசிகேந்திர மகா சுவாமிஜி தலைமையில் ஜெ.எஸ்.எஸ் மகா வித்யா பீடத்தின் நிர்வாக செயலாளர் டாக்டர் சி.ஜி. பெட்ஷுர்மத், இணைவேந்தர் டாக்டர் பி. சுரேஷ், துணைவேந்தர் டாக்டர் சுரீந்தர் சிங், பதிவாளர் டாக்டர் பி. மஞ்சுநாதா ஆகியோரின் இடைவிடாத உழைப்பும் தொலைநோக்கு பார்வையும் ஜெ.எஸ்.எஸ் கல்வி நிறுவனங்கள் இந்த இடங்களை பெற உதவியது என்றால் அது மிகையாகாது. ஜெ.எஸ்.எஸ் பார்மசி கல்லூரி இந்த தரத்தை அடைவதை கல்லூரியின் தற்போதைய மாணவர்கள், பெற்றோர்கள், முன்னாள் மாணவர்களின் பங்களிப்பும் மிக முக்கியமானது எனவும், கற்றல், கற்பித்தல், ஆராய்ச்சி மற்றும் சமூக பணிகளில் ஜெ.எஸ்.எஸ் பார்மசி கல்லூரி உதகையின் புதுமையான பார்வையும் அயராத உழைப்பும் இந்த தரத்தை பெற உதவியது என்றும் கல்லூரியின் முதல்வர் முனைவர் எஸ்.பி. தனபால் அவர்கள் பெருமிதத்துடன் கூறினார். முனைவர் எஸ்.பி. தனபால், முதல்வர், ஜெ.எஸ்.எஸ் பார்மசி கல்லூரி.